VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. சுவிட்சர்லாந்தில் முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வு எண்ணங்கள் அனைத்து துறைகளிலும் காணப்படுகிறது என்று சுவிஸ் இஸ்லாம் மற்றும் சமூக ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட முதன்மை ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தனிநபர் மாத்திரமல்ல, சமூகத்திலே ஆழமாக பதிந்த ஒரு அமைப்புசார் பிரச்சினை என ஆய்வின் இணை ஆய்வாளர் ஹான்ஸ் ஜோக் ஷ்மிட் குறிப்பிட்டார். கல்வி, வேலை, காவல்துறை மற்றும் ஊடகங்கள் போன்ற துறைகளில் இந்த எதிர்மறை மனோபாவம் அதிகமாக இருப்பதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆய்வில் 2471 முஸ்லிம்கள் பல்வேறு விவகாரங்களில் பாகுபாடுகளை உணர்ந்துள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவரிலும் ஒருவரே முறைப்பாடு செய்துள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரிகள் தங்களின் பிரச்சினையை கடுமையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்ற பயத்தில் எந்த ஒரு உதவியும் தேடுவதில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஆலோசனை மற்றும் கண்காணிப்பு மையங்களை அதிகரிக்க வேண்டும் எனவும் சமூகத்தில் உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்வதை மேம்படுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலின சமத்துவத்துக்கான பெடரல் அலுவலகம் நடத்திய சமீபத்திய ஆய்வில் சுவிட்சர்லாந்தில் உள்நாட்டு கொலைகளில் துப்பாக்கிகள் வகிக்கும் குறிப்பிடத்தக்க பங்கை எடுத்து காட்டுகிறது. துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படும் சம்பவங்களில் குற்றவாளிகள் ஏறக்குறைய பிரத்யேகமாக ஆண்கள் என்றும் பெரும்பாலானவர்கள் 60 வயதுக்கு மேற்பட்ட சுவிஸ் குடிமக்கள் என்றும் கண்டுபிடிப்புகள் கூறுகின்றன. இந்த சோகமான நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அதே வயதினரை சேர்ந்த வயதான சுவிஸ் பெண்கள். இந்த வன்முறை செயல்களில் பல நீண்ட கால உறவுகள் அல்லது குடும்ப அமைப்புகளுக்குள் நிகழ்கின்றன என்று இது அறிவுறுத்துகிறது. ஆய்வின்படி சுவிஸ் குடியுரிமை கொண்ட குற்றவாளிகளின் விகிதம் துப்பாக்கிகள் சம்பந்தப்பட்ட உள்நாட்டு கொலைகளில் துப்பாக்கிகளை பயன்படுத்தாமல் செய்யப்படும் குற்றங்களை விட 2 மடங்கு அதிகமாக உள்ளது. குடும்ப வன்முறை அதிகரிப்பதில் துப்பாக்கிகளை அணுகுவது முக்கிய பங்கு வகிக்கக்கூடும் என்று இது அறிவுறுத்துகிறது. ஆய்வின் பிரகாரம் இந்த வேறுபாட்டுக்கான சாத்தியமான காரணம் சுவிஸ் குடியுரிமை இல்லாத ஆண்களை விட சுவிஸ் ஆண்கள் தங்கள் கட்டாய ராணுவ சேவையின் காரணமாக தனிப்பட்ட துப்பாக்கியை வைத்திருப்பதுதான். ராணுவம் அதன் உறுப்பினர்களுக்கு ஆயுதங்களை வழங்குகிறது. இது பல சந்தர்ப்பங்களில் அவர்களின் சேவைக்கு பிறகும் தனியார் உரிமையில் இருக்கும். இந்த ஆய்வின் கண்டுபிடிப்புகள் துப்பாக்கி சட்டம் மற்றும் குடும்ப வன்முறை தடுப்பு பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன. பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஆயுதங்களை அணுகுவதை கட்டுப்படுத்தவும் பாதிக்கப்பட்ட பெண்களை சிறப்பாக பாதுகாக்கவும் அதிக நடவடிக்கை எடுக்க நிபுணர்கள் அழைப்பு விடுக்கின்றனர்.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.